2024 மிதுன ராசி புத்தாண்டு பலன்கள். அனைவருக்கும் 2024 புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். மிதுன ராசி படிப்படியாக ஏற்றங்களும் முன்னேற்றங்களும் சந்தோஷங்களும் நிகழக்கூடிய அற்புத ஆண்டு. இந்த ஆண்டில் பல மாற்றங்களை நம்ம அற்புதமாக சந்திப்போம். அந்த மாற்றங்கள்லாம் இனிமையான மாற்றமாக இருக்கும். ஒரு வீடு மாற்றம் அல்லது சொந்த வீடு வாங்கி மாற்றங்கள் பண்ணுவது, வேலை மாற்றம், தொழில் மாற்றம், ஊர் மாற்றம், இப்படி மாற்றங்களில் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். ஏன்னா கேதுவுடைய அனுகிரகம் 4ஆம் இடத்துல இருக்கும். அதனால் நீங்கள் ஒரு விஷயத்தையும் ரொம்ப தெளிவாக முடிவெடுத்து தான் அந்த காரியத்துக்குள்ளே இறங்குவீங்க. அதனால் ஏன்னா தெளிவுக்குரியவன் கேது பகவான் தான், ஞானக்காரகன் சொல்லுவோம். அதனால் எந்த மாற்றம் செஞ்சாலும் அதை ரொம்ப சூப்பராக செய்வோம். மனைவி பிள்ளைகளுக்கெல்லாம் அது உகந்ததாக இருக்குதா, அவங்க படிப்புக்கெல்லாம் சிறப்பாக இருக்குதா அப்படின்னு பார்த்து தான் அந்த மாற்றத்தை செய்வீங்க. ஆனால் அந்த மாற்றங்கள் ஏற்றத்திற்குரியதாக இருக்கும். அதன் மூலம் ஒரு உயர்வுகளையும் நம்ம அற்புதமாக சந்திப்போம். அவர் இந்த ஊரில் இருந்தால் சரி, அங்கே போனார் அவர் நல்லா இருக்கார் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதற்கு தகுந்தால கடந்த காலங்களில் சனி பகவான் சரியான இடத்துல இல்லாதவர் இப்போ உங்களுக்கு 2024 பாக்கியஸ்தானத்தில் சனி பகவான். சனி கொடுக்க எவர் தடுப்பார் அப்படின்னு சொல்கிறோம். அதே போல் பாக்கியஸ்தானத்தில் இருக்கும்போது உங்களுக்கு கொடுக்கக்கூடிய எதையும் யாராலையும் தடுக்கக்கூடாது, தடுக்க முடியாது. அத்தனை பாக்கியங்களை கொடுப்பார். படிக்கக்கூடியவர்கள் நல்ல படிப்பினால் கொஞ்சம் ஆர்வம் கிடைக்கும், உயர்கல்வி யோகம் கிடைக்கும், நம்ம நினச்ச காலேஜில் சீட்டு வாங்கக்கூடிய அமைப்பு கிடைக்கும். அடுத்தால பார்த்திங்கன்னா நம்மளுடைய என்ன படிச்சிருக்கோமோ அந்த கேம்பஸ் இன்டர்வியூவில் சிறப்பாக வேலை கிடைக்கும். இளைஞர்கள், பெண்கள் எதிர்பார்த்த வேலை, ஏன்னா அவங்கள்ட்ட தகுதி இருக்கும். சனிக்கு வந்து தகுதியை கொடுக்கக்கூடியவர். அந்த தகுதிக்கு ஏற்ற வேலை. யாரெல்லாம் போட்டிகள், பொறாமைகள், ரெக்கமெண்டேஷன்லாம் இருந்தால் கூட நம்ம அந்த அந்த தகுதியால் முன்னேறிடுவோம். சார் நான் தகுதியால் முன்னேறினேன் அப்படின்னு ஒரு நம்ம வந்து ஒரு செருக்கோடு நம்ம நம்முடைய வாழ்க்கையை கொண்டுட்டு போகலாம். அதே போல் பெண் பார்க்க ஆரம்பிப்போம், மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பிப்போம், வரன்லாம் ரொம்ப சூப்பராக அமையும். ஏன்னா லாபஸ்தானத்தில் குரு பகவான், குருவுடைய பலம், வியாழ நோக்கம் ரொம்ப சிறப்பாக இந்த வருஷத்தில் ரொம்ப சூப்பராக இருக்கிறாரு. அவரும் கூட டிசம்பர் மாதம், அதாவது மே 1ஆம் தேதி அவர் 12ஆம் இடத்துக்கு போவார். அப்பவும் திருமண காலகட்டம் தான். 12ல் போனாலும் நமக்கு நல்ல ஒரு திருமண பிராப்தங்கள்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு வரன்கள் அமையக்கூடிய அமைப்பு. வரன் பார்த்தாலே பிடித்து போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. இரு குடும்பமும் ரொம்ப அற்புதமாக அவங்களுடைய பேச்சுவார்த்தை, எதிர்காலத்தை பற்றிய சிறப்பான பேச்சுவார்த்தைகள்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். கணவன் மனைவியுடைய ஒற்றுமை, அன்பு ரொம்ப சூப்பர். ஏன்னா சனி பாக்கியஸ்தானத்தில் இருக்கனால தேவையற்ற பேச்சுகள், தேவையற்ற விஷயங்களில் நம்ம தலையிட மாட்டோம். எது ரைட்டு எது தப்பு அப்படிங்கிறத உணர்ந்து செயல்படுவோம். இத்தனைக்கும் 10ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கனால மனைவிக்கும் வேலை உண்டு, கணவனுக்கும் வேலை உண்டு அப்படின்னு நம்ம சொல்லலாம். இருவருமே வேலை பார்த்து வாழ்க்கையில் முன்னேறுவாங்க. லோன் போட்டு மெதுவாக இடம் வாங்குறது, வீடு கட்டுறது அப்படிங்கிற வளர்ச்சியை கொடுப்பாங்க. வீடு கட்டி அழகாக ஒரு நல்ல வீட்டில் கிரகப்பிரவேசங்கள்லாம் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டு தான் 2024 மிதுன ராசிக்கு.
நீங்கள் புத்திசாலிகள். உங்கள் புத்திசாலியால் நீங்கள் அலுவலகத்தில் உங்களுடைய பதவி உயர்வுகளெல்லாம் அற்புதமாக பயன்படுத்திக்கிடலாம். உங்களுக்கு கீழே சிலர் பணிபுரிவார்கள். அவர்களுக்கு நீங்கள் என்னென்ன ஹெல்ப்பெல்லாம் பண்ணணுமோ அதெல்லாம் அற்புதமாக பண்ணுவீங்க. பலருக்கு நீங்கள் வேலை பார்க்குற நிறுவனத்தில் பலருக்கு வேலை வாங்கி கொடுப்பீங்க, உறவினர்கள், நண்பர்கள். ஆனால் ஏன்னா எல்லோரும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் எப்போவுமே உங்கள்கிட்ட இருக்கும். இந்த ராகு பகவான் 10ஆம் இடத்துல இருக்கிறதுனால கண்டிப்பாக வெளிநாட்டு முயற்சி அற்புதமாக பண்ணுவோம். நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்லாம் இருக்கும். நம்மளும் சரியான தேர்வுகள்லாம் எழுதி வெளிநாடுக்கு செல்வோம். வெளிநாட்டிலையும் நமக்கு எதிர்பார்த்த மாதிரி நல்ல வேலை, அங்களுடைய சுச்சுவேஷன்லாம் நம்ம புரிஞ்சுக்கிட்டு வாழக்கூடிய அமைப்பு உண்டு. ஒரு மொழிக்கு பல மொழிகள் பேசக்கூடிய தகுதியும் நமக்கு நம்ம வாழ்க்கையில் உண்டு. அடுத்தால பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு நாட்டில் நம்ம வாழ்கிறோம், அங்கே ஏதாவது குடியுரிமை வாங்கணுன்னாலும் வாங்கலாம். இல்லை நான் ஒரு நாட்டில் நல்லா வாழ்ந்துட்டேன் சார், நல்லா சம்பாத்தியம் பண்ணிட்டேன், நான் இந்தியாவில் வந்து மறுபடியும் தாய்நாட்டில் தொழில் பண்ணி தாய்நாட்டில் அப்படியே சிம்பிளாக நம்முடைய வாழ்க்கையை கொண்டுட்டு போகணும் அப்படின்னு நினச்சாலும் தைரியமாக கொண்டுட்டு போகலாம். வெளிநாட்டில் சம்பாத்தியம் பண்ணி இங்கே இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள் வாங்கலாம். வணிக நிறுவனங்கள் வாங்கி வாடகைக்கு விடலாம். இப்படி பல விஷயங்கள். ஏன்னா உங்களுக்கு மெஜாரிட்டியான ராகு, கேது, குரு, சனி இந்த 4 கிரகங்கள் முக்கியம். இந்த 4 கிரகங்களும் இந்த வருஷம் ரொம்ப சூப்பராக அற்புதமாக அமைஞ்சிருக்குது. அதுலேயும் வந்து இப்போ மே 1ஆம் தேதி குரு உங்கள் ஜாதகத்துக்கு 12ல் போகும்போது 12ஆம் இடங்கிறது பிரயாணத்துக்குரிய இடம். பிரயாணங்களால் கூட இந்த ஆண்டில் நன்மை கிடைக்கும். பல இடங்களுக்கு சுற்றுலா போகலாம், பிரயாணங்கள் போகலாம், குடும்பத்தோடு அந்த பிரயாணங்களை அமைத்து கொள்ளலாம். அதே போல் வாகனங்கள் வாங்குறது, கார் வாங்குறது, வேன் வாங்குறது, லாரி வாங்குறது, விவசாயத்துக்கு வாங்குற டிராக்டர் வாங்குறது, அதாவது உங்கள் தொழிற்சாலைக்கு ஏதாவது வாகனங்கள் வாங்கினா வாங்கலாம், டூ வீலர் வாங்கலாம். இப்படி வாகனங்கள் யோகம் நமக்கு உண்டு. வாகனம் வாங்கி விற்கிற பிஸ்னஸ்ஸு அழகாக பண்ணலாம். Two wheeler workshop, two wheeler spare parts, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப சூப்பராக பண்ணலாம். அதே மாதிரி கட்டடம் கட்டக்கூடிய உங்களுக்குரிய டூல்ஸு இதெல்லாம் கூட நம்ம பண்ணலாம். அதாவது ஸ்பேர் பார்ட்ஸ் அப்படிங்கிற தொழில்கள்லாம் இந்த காலகட்டத்தில் நமக்கு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸ் படித்தவங்க, கம்ப்யூட்டர் படித்தவங்களுக்கெல்லாம் நல்ல வேலை கிடைக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. அதே மாதிரி நம்மளுடைய திறமைக்கு தகுந்த வேலை அற்புதமாக கிடைக்கும். திறமைக்கு உங்களுக்கு நல்ல இது சிறப்பான உங்களுக்கு இது கிடைக்கும். இந்த வட்டம் இந்த மிதுன ராசிக்காரர்கள் இந்த 2024 கண்டிப்பாக திருப்பதி வெங்கடாஜலபதியை போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. நமக்கு இருக்கக்கூடிய சிறப்பு பிரச்சனைகள், கஷ்டங்கள் எல்லாம் நிவர்த்தியாகும். அதே போல் கண்டிப்பாக வந்து இந்த வருஷம் வந்து குலதெய்வத்துடைய அனுகிரகம், மாதம் மாதம் கூட சனிக்கிழமை குலதெய்வத்தை வழிபடுங்க. அப்படி வழிபட்டீங்கன்னா உங்களுக்கு கிடைக்க வேண்டிய விசேஷம், பொசிஷன், உயர்வு இதெல்லாம் சரியான காலகட்டத்தில் கிடைக்கும். துர்க்கையினுடைய வழிபாடு பண்ணுங்கள். கண்டிப்பாக வெளிநாடு போகக்கூடிய ஆற்றல் நமக்கு கிடைக்கும். நன்றி. தெய்வீக மாரிமுத்து 9842521669 என்னுடைய செல் நம்பர். இந்த நம்பரில் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு சென்னை, தூத்துக்குடியில் சந்திக்கலாம். அப்படி இல்லை செல்ஃபோனில் தான் ஜோதிடம் கேட்கணும்னு நினச்சிங்கன்னா இதான் என்னுடைய கூகுள் பே நம்பர். உங்களால் முடிஞ்ச அமௌண்ட் பே பண்ணிட்டு வாட்ஸ்அப்பில் date of birth, place of birth, time of birth, name பதிவிடுங்க. அதற்கு பிறகு நான் ஒரு டைம் தருகிறேன். அந்த டைமில் கால் பண்ணி ஜோதிடம் கேட்கலாம். நன்றி. தெய்வீக மாரிமுத்து.